இந்த பகுதி பேர் என்னங்க? எப்படி?
இது இந்த ஊர் பேர் கொட்டப்பாக்கத்து.
சரி, எப்படி மழை அந்த நேரத்தில் கோயில் நேரத்தில் எப்படி இருந்தது இந்த பகுதி பாதிப்பு?
ரொம்ப ஏரி ரம்பி ஏரி உடச்சிக்கின்னு இந்த தண்ணி வந்துடுது. இந்த சைடு ஃபுல்லாக தண்ணி வந்து வீடு இந்த அந்த மட்டத்துக்கு மண்ணு கொட்டி வச்சிருந்தோம், ஃபுல்லாக அடிச்சுன்னு போயிடுது. வீடு இடிஞ்சு போ கீழே விழுந்துடுது. ஆமாம்.
அப்போ எப்படி அந்த நேரத்தில் எப்படி நீங்கள் குடியிருந்தாங்களா, எங்கே போயிருந்தீங்க?
பக்கம் அக்கம் பக்கம் கொஞ்சம் மேடான இருக்கிற போயிடும்.
இந்த ஏரியா ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக வருங்க.
ஏரியா ஃபுல்லாக அந்த தெரு ஃபுல்லாக நெடுக்கு மேலே தண்ணி போயிடும்.
அப்போ எல்லோரும் எங்கே தங்கியிருந்தீங்க?
அப்படியே மேலே மெத்த மேலே அப்படி இப்படி தங்கிறோம் சார்.
அவங்க வீட்டில் கொஞ்சம் மோடு மேடாக இருக்குதா, கொஞ்சம் வீடு கொஞ்சம் நல்லா இருக்கிற வீட்டில் போய்
உக்காந்தே இருந்தோம். தூங்கும் சாப்பாடுக்கெல்லாம் வேணும்னா நாங்கள் செஞ்சு ஏதோ ஒரு கஞ்சியாக்கணும் கொஞ்சம் சுட வச்சு
சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன பண்ணீங்க?
ரெண்டு
வேறு யாரோ
அப்படியே குடிச்சுன்னு.
ரெண்டு நாள் வரைக்கும் நாங்கள் சரியாக
வெளியிலேருந்து சாப்பாடு கொண்டு வந்தாங்களா? அரசு தரப்புல இருந்து சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தாங்களா?
இல்லை, எதுவும் இல்லை.
இல்லை, உங்களாட்ட தெரிஞ்சுங்க எடுத்தாந்து கொடுத்தாங்க.
தெரிஞ்சவங்க இந்த மாதிரி இருக்கவங்க எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க.
வெள்ளத்தில் கிடக்குறாங்களேன்ட்டு அவங்க மட்டும் எடுத்தாந்து கொடுத்தாங்க சாப்பாடு. சரி,
சாப்பிட்டோம்.
இப்போ அரசு தரப்புல இருந்து உங்களுக்கு ஏதாவது நிவாரண பொருள் எது, இந்த பாதிப்படைஞ்ச வீடு திரும்ப ஏதாவது சரி செய்யறதுக்கு ஏதாவது கொடுத்துருக்குறாங்களா?
எங்கள்
சரி செய்கிறேன்னு எதுவும் சொல்லலை, ஆனால் பொருளெல்லாம் கொடுத்துருக்காங்க.
ஆ
பொருள்
அரிசி
ஆ
கொடுத்துருக்காங்க.
மளிகை ஜாமான்லாம் கொடுத்துருக்காங்க,
எங்கள் ஊர் தலைவர் வந்து சாப்பாடு ஒரு ரெண்டு நாள் எடுத்தாந்து கொடுத்தாங்க, பட்டை சாப்பாடு.
கொடுத்தாங்க.
இப்போ இந்த வீடு சரி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்களா?
அது இன்னும் தெரியல, சொன்னாங்களா?
கணக்கு இப்போ வீடு வந்து இடிஞ்ச வீடு கணக்கு தான்
இன்னும்
வீணு மணிக வீடு மணிகாரர் வந்தாங்க, வியோ அவங்க வந்து எடுத்து போய்க்கிறாங்க.
எடுத்தாங்களா? ஆ
இப்போ இதெல்லாம் போட்டாங்க.
அதான் என்ன சொல்லியிருக்கிறாங்க? உங்களுக்கு சரி பண்ணி தர முடியாது ஏதாவது சொல்லியிருக்கிறாங்களா? இதுக்கு ஏதாவது பணம் இது அரசு தரப்புல ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களா?
இல்லைங்க சார், நீங்கள் வந்தீங்க, நீங்கள் வந்த மாரி அவங்க வந்தாங்க, பார்த்தாங்க,
இன்னும் எதுவும் சொல்லலை. பார்த்தாங்க போயிட்டாங்க, அவ்வளோதான்.
ம் இன்னும் என்ன ஏது பண்ண போறோம்னு எதுவும் சொல்லவே இல்லை.
சொல்லலை, எதுவும் சொல்லலை.
எதுவும் சொல்லலை சார்.
நீங்கள் என்ன உங்கள்கிட்ட ஏதாவது சொன்னீங்களா எங்களுக்கு வீடுக்கு ஏதாவது சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு?
எங்கள் வீடு இது மாரி ஆயிடுச்சுன்னா அவங்க வரப்போ தான் எல்லாமே சொல்லியாச்சு.
அந்த இது அந்த லைட் கம்பம் போஸ்ட் கம்பம் வந்து ரொம்ப பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது.
கரண்ட் மரம்.
அதெல்லாம் அடிச்சுட்டு போயிருக்குது. அதெல்லாம் அவங்க அவங்க
ஆமாம், அது சுற்றி மண்ணு தான் இருக்குது, அடிச்சிட்டு போயிடுது தண்ணி வந்தால் வெள்ளத்தில்.
ஆ அங்கே இபி டிபார்ட்மெண்ட்டுக்கு தகவல் கொடுத்துட்டீங்களா?
ஆ பார்த்தாங்க,
பார்த்தாங்க.
அப்படியே அதை இன்னும் சரி பண்ணாமல் இருக்கிறாங்களா?
வருவாங்க வருவாங்க சார். ரெண்டு மரம் அங்கே.
இதை வந்து ஏன்னு சொன்னால் சப்போஸ் சாஞ்சிருச்சுன்னு சொன்னால் என்ன பண்ண முடியும்? அடுத்த மழை வரும் நான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்கல்ல, அப்போ பாதுகாப்பு வேணும்ல.
ஆமாம் சொல்லிங்கிறாங்க சார். ஆமாம், நாங்கள் சொல்லின்னு தான் இருக்கோம் சார்.
இப்போ நீங்கள் தான் சொல்லணும், இபி டிபார்ட்மெண்ட்டுக்குலாம் தகவல் கொடுங்க.
அங்கே போய் சரி பண்ணுறாங்க. அந்தாண்ட முன்னாடி போஸ்ட் மரம்லாம் போயிட்டு இருக்கு, சாஞ்சி போச்சு,
ஆ
அங்கே ஒரு
ஆ
அதை சரி பண்ணுறாங்க.
நாலு மரம் சாஞ்சு போச்சு, கரண்ட் மரம்.
ஆ இது மாதிரி எவ்வளோ வீடு இங்கே பாதிப்படைஞ்சிருக்கும்?
ஒரு அஞ்சு வீடு.
ஆ
ஒரு அஞ்சு ஆறு வீடு இருக்கும் சார்.
ஆமாம்
அந்த அது அந்தாண்ட ஊரும் இங்கே
ஆ சரி சரி சரி, பார்த்து முறையாக கவர்மெண்ட்டுக்கு சொல்லுங்கள். அது சரி செஞ்சு கொடுக்குறதுக்கான வழிமுறைகளை சொல்லுங்கள். ரோடுலாம் சீக்கிரம் சரியாக நல்லா ஒரு பாதுகாப்பாக நல்லா போட கொடுத்துருங்க. மழையில் அடிச்சுட்டு போகாத அளவுக்கு பார்த்து சொல்ல சொல்லுங்கள்.
மழையில் அடிச்சுன்னு தான் சார் போயிருக்குங்களா?
இல்லை, மறுபடியும் இனிமேல் வர மழையில வந்து வராமல் இருக்கு தரமாக ரோடு போட சொல்லுங்க. ஆ நல்லா தரமாக போட சொல்லுங்கள், தரமாக வீடை கட்டி கொடுக்க சொல்லுங்க.
சரி சார்.
சரிங்களா?
எங்க கட்டி கொடுக்குறாங்க வீடு?
அது நீங்கள் தான் சொல்லணும்.
இது புறம்போக்குங்க, அதனால கொடுக்க மாட்டேன்றாங்க.
ஆ
புறம்போக்கு,
ஊரே புறம்போக்கு தான் சார். கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல பட்டா.
அதனால தர மாட்டேன்றாங்க.
இந்த லைனில் பாதி முக்கால்வாசி போட்டார்.
சரி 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 சரி. ஆ ம்
யார் வந்தாலும் புறம்போக்கு புறம்போக்குன்றாங்க. ஏரி புறம்போக்கு ஏரி புறம்போக்கு.
ஆமாம். சரி, உங்கள் பேர் என்னம்மா?
எங்கள் பேர் செந்தமிழ்.
உங்க பேருமா?
எங்கள் பேர் லட்சுமி.
சரி, பார்த்து கவனமா இருங்க.
வீட்டுக்கு அங்கே இடிஞ்சு பாருங்க பாருங்க ரெண்டு வீடு.
பார்க்குறேன் பார்க்குறேன்.